அனைவருக்கும் வணக்கம். சாதனை குழந்தைகளை உருவாக்குங்கள். நாம் குழந்தைகளிடம் இருக்கும் தனித்திறமையை நாம தெரிஞ்சுக்கிறது தான் குழந்தை வளர்ப்பில் வெற்றியின் முதல் படி அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு தனித்திறமை உண்டு. அது உங்களுக்கு தெரிந்தால் அதை ஊக்குவித்து உங்கள் குழந்தையை தனித்திறமையோடு வளர்க்கலாம். அதற்கான வழிமுறைகள்: 1. நேரம். 2. உரையாடல். 3. கவனம். 4. வாய்ப்பு. 5. ஊக்கம். 6. தியாகமும் பொறுமையும். 1. நேரம். கணவன் மனைவி இருவருமே வெளியே வேலைக்கு செல்வது தவிர்க்க முடியாததாக இருந்தாலும் அவர்கள் குழந்தைகளுக்கும் போதுமான நேரத்தை ஒதுக்க வேண்டும். அவர்களுடன் நேரத்தை பயனுள்ள முறையில் செலவிட்டால்தான் அவர்களிடம் மறைந்திருக்கும் தனித்திறமைகளை கண்டறிய முடியும். 2. உரையாடல். குழந்தைகள் பெரும்பகுதி நேரத்தை தங்கள் பள்ளி ஆசிரியர்களுடன் தான் செலவிடுகிறார்கள். அதனால் அவர்களது தனித்திறமைகளை ஆசிரியர்கள் அறிந்திருப்பார்கள். பெற்றோருக்கும் குழந்தைகளின் ஆசிரியர்களுக்கும் இடையே மனம் திறந்த உரையாடல் இருந்தால் இருவரும் இணைந்து குழந்தைகளிடம் இருக்கும் தனித்திறமைகளை எளிதாக கண்டுபிடித்து விடலாம். 3. கவனம். படி படி அப்படின்னு சொல்லி கல்வியை மட்டும் குழந்தைகளிடம் திணித்தால் அவர்களிடம் இருக்கும் தனித்திறமைகளை அடையாளம் காண முடியாது. படிப்பதில் மட்டும் ஆர்வம் காட்டச் செய்யாமல் குழந்தைகளை சுதந்திரமாக அவர்களுக்கு பிடித்த துறையில் கவனம் செலுத்தச் சொல்லுங்கள். அதில் எதில் அவர்களுக்கு ஈடுபாடும் செயல் ஊக்கமும் இருக்கிறதோ அதை இனங்கண்டு மேம்படுத்துங்கள். படிப்பை விட விளையாட்டுத் துறையில் ஈடுபடும் குழந்தைகளுக்கு நல்ல எதிர்காலம் இருக்கிறது. 4. வாய்ப்பு. உனக்கு எதில் ஆர்வம் இருக்கிறதோ அதை செய் என்று முடிவெடுக்கும் வாய்ப்பை குழந்தைகளுக்கு கொடுங்கள். ஒரு சில நாட்கள் பயிற்சிக்கு சென்றுவிட்டு அதை தொடர விருப்பமில்லை என்றால் கட்டாயப்படுத்தாமல் அதிலிருந்து விலகவும் புதிதாக பிடித்ததில் ஈடுபடவும் அனுமதி கொடுங்கள். 5. ஊக்கம். ஈடுபட்டவுடன் எந்த துறையிலும் வெற்றியும் பதக்கமும் கிடைக்காது. கலந்து கொள்வதற்கான சான்றிதழ் மட்டுமே கிடைத்தாலும் குழந்தைகளை குறை சொல்லாமல் அவர்கள் தொடர்ந்து கலந்து கொள்ள ஊக்கம் கொடுங்கள். வெற்றி பெற்றால் பதக்கமும் பாராட்டும் தான் கிடைக்கும். தோல்வியடைந்தால் சிறந்த அனுபவமும் முழுமையாக தங்களை தயார்படுத்திக் கொள்ளும் வாய்ப்பும் கிடைக்கும். அதனால் தோல்வியையும் நேசிக்க குழந்தைகளை பக்குவப்படுத்துங்கள். தோல்வி அடைந்தவர்களால்தான் சிறந்த வெற்றியாளர்களாக முடியும். 6. தியாகமும் பொறுமையும்.
சாதனையாளர்களை உருவாக்க விரும்பும் பெற்றோர்களுக்கு தியாகமும் பொறுமையும் தேவை. குழந்தையை கொண்டு போய் அப்படியே பயிற்சி மையத்தில் சேர்த்துவிட்டு அவர்கள் தங்கள் வேலையை பார்க்க சென்றுவிடக்கூடாது. குழந்தை பயிற்சி பெறும்போது அவர்களும் உடன் இருக்க வேண்டும். கூர்ந்து கவனித்து அவர்களும் ஓரளவாவது அதை புரிந்து கொண்டு குழந்தைகளுக்கு வழிகாட்ட வேண்டும். ஈடுபாடு கொண்ட பெற்றோர்களால் தான் சாதனை குழந்தைகளை உருவாக்க முடியும். இனி ஒரு நல்ல கருத்தோடு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.